It's about சினிமாலைக்கு இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து கம்ருதீனும் அரோராவும் வந்து பேசாமல் இருந்தாங்க. இவங்க இனிஷியல் வீக்ஸில் வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க கம்ப்ளீட்டாக வந்து மூவ் ஆன் பண்ணி Kamrudin வந்து விஜய் பார்வதி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி துஷார் கூட வந்து Aurora வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் சண்டை வந்துருச்சு. இப்போ வந்து நார்மலாக வந்து அரோரா கிட்ட வந்து Kamrudin வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி பேசும்போது வந்து இப்போ வந்து கேட்குறாரு, ஏன் வந்து என்கிட்ட இவ்வளோ நாள் பேசலை அப்படிங்கிறதுக்கு அரோரா வந்து ஒரு ஆன்சர் கொடுக்குறாங்க. அதில் அரோரா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து துஷார்கிட்ட வந்து ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிச்சிருப்பாங்க, ஒரு மாதிரி கோவமாக வந்து திட்டியிருப்பாங்க. துஷார்கிட்ட வந்து அரோரா உட்காந்து பேசியிருந்திருப்பாங்க. அப்போ துஷார் வந்து வேற எங்கேயும் பார்த்துட்டு இருப்பார். உடனே துஷாரை வந்து அரோரா வந்து திட்டியிருப்பாங்க. உடனே துஷார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கோவப்பட்டு போய் படுத்துருந்துருப்பார். அதுக்கப்புறமா துஷாரை வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி வா பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாத்ரூம் ஏரியாவில் வந்து கூப்பிட்டுட்டு வந்து உட்கார வச்சு பேசியிருப்பாங்க. அந்த டைமில் Kamrudin வந்துட்டு வா நான் அவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போய் பேசியிருப்பார். அப்போ வந்து இருடா நான் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதும் அந்த இடத்துல வந்து Kamrudin வந்து பார்த்திங்கன்னா ஓ என்னோட அப்போ அவன் தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். அந்த சீனை வந்து ரெஃபர் பண்ணி அந்த இடத்துல வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க அரோரா, அப்படி வந்து நான் அவனை அவனை ஒரு மாதிரி சொல்லிட்டேன், அவனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த டைமில் நீ வந்து ஏன் நான் முக்கியமாக அவன் முக்கியமானு கேட்குற, எனக்கு வந்து அப்போ ஒரு மாதிரி இருந்தது, என்ன இவன் புரிஞ்சிக்காமல் இப்படி பேசுகிறானே அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு இருந்தது, அதனால தான் வந்து நான் பேசுகிறது வந்து கம்மி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா Kamrudin வந்து கேட்டார், இந்த மாதிரி ஆதிரை சொன்ன விஷயத்த அவரே வந்து சொல்லிட்டார். என்ன அப்படின்னா, ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி எல்லார்ட்டையும் இவன் Kamrudin வந்து எல்லார்ட்டையும் போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்பான் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் ஆதிரை வந்து அரோரா கிட்ட சொல்லியிருக்காங்க. அரோரா வந்து அதை ஆதிரை கிட்ட வந்து சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஆதிரை சொல்கிறாங்க அப்படின்னா நீ எப்படி அதை நம்புன, அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. டக்குன்னு வந்து கேமரா வந்து திருப்பிட்டாங்க. ஸோ இந்த பிக் பாஸோட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் வாரம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீக் ஒருத்தர் கூட இந்த மாதிரி நார்மலாக இருப்பாங்க, அடுத்த வீக் அவங்க கூட வந்து சண்டை போட்டுட்ருப்பாங்க. ஸோ இப்போ வைல்ட் கார்டு வந்தோடனே இன்னும் வந்து பயங்கரமாக வந்து மாறும்னு நினைக்கிறேன். ஸோ வைல்ட் கார்டு வரவங்க சொதப்பாமல் இருந்தால் சரி, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி நான் Bigg Boss அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.